போயிருப்பேன். ஆளு அட்ரஸ் இல்லாமயே போயிருப்பேன். அந்த மாதிரி அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ அப்படியே குழப்பம் இருந்திருக்கு. ஆனா எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை அவரை விட்டு விலகல. ஸோ எதா இருந்தாலும் பேசுவேன். என்ன ஆண்டவரே எனக்குப்பா எதுக்குப்பான்னு உட்காருவேன். ஸோ அதுல ஏதாவது ஒரு நான் அப்படி வண்டியில ஏதாவது போயிட்டு இருக்கும்போது, இல்லைன்னா ஏதாவது ஒரு குழப்பத்துல போனேன்னா, என் திடீர்னு அந்த வண்டி என்னை வண்டி அந்த வண்டி கார் என்னை கிராஸ் பண்ணும். கிராஸ் பண்ணும்போது அதுக்கு ஏற்ற வசனம் என் அப்படியே எழுதியிருப்பாங்க அந்த வசனத்துல. கவலைப்படாத, நான் உனக்கு முன் சொல்லுவேன், உன்னை ஆசீர்வதி. ஏதாவது அந்த நான் அந்த அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற வசனம் அதுல போட்டு போவேன். அதை கொண்டு என்னோட பேசுறேன், அவ்வளவுதான். அந்த மாதிரிதான். ஸோ ஏன்னா எனக்கு தெரியும் அவ்வளோ கார் கிராஸ் பண்ணி போகணும். அப்படி ஏதாவது கேட்கும் போது ஒரு கார் கிராஸ் பண்ணி அதுல அந்த வசனம் இருக்கும். சூப்பர் தானே? அந்த மாதிரிதான் நான் நிறைய நாட்கள் உயிர் தப்பி இருக்கிறேன், என் எண்ணங்களை மாற்றி இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரிதான். ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவரை நம்ம விடவே கூடாது. இறுக பிடிச்சுக்கோங்க. பிரச்சனை வர வர அவரை மட்டும் இறுக பிடிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஆஹ் ஒரு குழந்தை கீழே விழுக போதுன்னா நம்ம பெத்தவங்களை அப்படி இறுக்கி பிடிச்சுக்கிறோம்ல, கீழே விழுந்துடக்கூடாது. பிரச்சனை வரப்போது கீழே விழ போறேன்னு தெரிஞ்சா அந்த பிள்ளைங்க நம்மளை இன்னும் அதிகமா இறுக்கி பிடிக்கும். அதே மாதிரிதான் நமக்கு பிரச்சனை வர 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 அவரை மாத்திரம் நம்ம இறுக பிடிச்சுக்கணும், டைட்டா பிடிச்சுக்கணும், விட்டுறவே கூடாது. விட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து. ஸோ அதை மட்டும் இனிமே விட்டுறாதீங்க, சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான். காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம், நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. ஆஹ் கூட இருக்கிறவர் ஆஹ் துரோகம் பண்ணும்போது நான் உங்களை நம்பினேன் என்று அவர்கள் கிட்ட சொல்லும்போது என் மனது வலி எடுக்கிறது. அந்த டைம் ஜீசஸ் நினைவு தான் வருது. நான் உன்னை நம்பினேன் மகனே, நீ என்னை மறந்த விட்டாய் என்று.
எஸ், மறந்து விட்டாய் என்று நம்மகிட்ட கே ஏன் என்ன மறக்கிற மறந்துட்டேன்னு கேட்க தான் செய்வார். ஆனா நம்ம விட்டு அவர் போக மாட்டார், விட்டு போயிருக்க மாட்டார். நம்ம மறந்துட்டோமேன்னு நம்மளை விட்டு போயிருக்க மாட்டார். நம்ம கூடயே தான் திரிவார். என்னைக்காவது நம்மளை நினைக்க மாட்டானா? என்னைக்காவது நம்மளை திரும்பி பார்க்க மாட்டானா? அப்படின்னு கண்டிப்பா உண்மையா ஆமென், thank you Jesus அப்படின்னு நம்ம பின்னாடியே திரிவார். நம்ம மறந்தாலும் மறக்காதவர், நம்மளை தூக்கி எறிஞ்சாலும் நம்மளை விடாதவர். அப்படிதான் எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு பிரதர். ஸோ அவரு அவர் அந்த மாதிரி நல்ல தெய்வம். ஆஹ் நம்ம அவரை மறந்துட்டு நம்ம தெரியலாம். அவர் நம்ம ஆனா நம்ம பின்னாடியே திரிவார். நம்மளை பார்க்க மாட்டானா, நம்மளை பேச நம்மளை பத்தி பேச மாட்டானா, நம்மகிட்ட பேச மாட்டானா, நம்மளை நினைக்க மாட்டானா. அப்படிதான் இந்த ஆஹ் ஒரு நாய் நம்ம கையில ஏதாவது சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அப்படி சுத்தி சுத்தி வரும் தெரியுமா? அது நம்மளை பார்க்கவே நம்ம அப்படி திரும்பி நான் தெரியாம சாப்பிட்டாலும் அந்த நாய் நமக்கு ஐயோ அவன் கையில இருக்கிறத நமக்கு போட மாட்டானா, அவன் கையில இருக்கிறது கீழே விழாதா, நமக்கு கொஞ்சம் தரமாட்டானா, அப்படி ஒரு ஏக்கத்தோட உட்காந்து பார்த்துட்டு இருக்கும் தெரியுமா? அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர். நம்ம மறந்தாலும் நம்மளை அவரை நினைக்காம விட்டாலும் ஆனாலும் நம்மளை விட்டு செப்போ நீ தானே அப்படின்னு விட்டு போக மாட்டார். ஐயோ நம்மளை விட்டு போகக்கூடாம நம்மளை திரும்பி பார்க்க மாட்டானா, நம்மளை நினைக்க மாட்டானா, நம்ம கிட்ட பேச மாட்டானா, அப்படி சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கிற நல்ல தெய்வம் அவர் மாத்திரம்தான். ஸோ அவரை நினைக்கையில உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது கர்த்தாவே உம்மை நினைக்கையில், தன்னாலே கண்ணு கலங்குது கர்த்தாவே.